அம்மா அம்மா இந்த நாருயிரே, நீயும் நானும் இனி ஓருயிரே.
பாதைகள் மாறி ஓடிய கங்கை தாய் பங்குதான் இங்கு ஏற்காதோ.
பாதையில் மாறி ஓடையில் கங்கை அதை ஏற்காதோ.
கூட்டிருந்து குந்தி விழுந்தால் தாய் குருவிகள் சேர்க்காதோ. நல்ல காலம் பிறக்க நானும் வருவேன், உங்கள் கண்கள் திறக்க ஒரு பாடல் படிப்பேன்.
மகனே!
பிரித்தது போதும் வாலிதமாம் பிள்ளையே வாழ்த்துவதும்
அம்மா அம்மா இந்த நாருயிரே, நீயும் நானும் இனி ஓருயிரே.
ஐயோ ஐயோ இறைவா, என்னை பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்த என் தாய் ஒரு பக்கம் என்னுடன் வா என்று அழைக்கின்றார். என்னை காலம் முழுவதும் கண் கலங்காமல் என்னுடைய உடலை பாய் மீது படுக்க வைத்து உறங்க வைத்தார். எனக்கு உடலெல்லாம் வலிக்குமே என்று அவள் மார் மீதும் தோள் மீதும் தாராட்டி சீராட்டி வளர்ந்த தாய் ஒரு பக்கமாக. நான் இருவருக்கும் யார் பக்கம் சிறை சாய்ப்பேனே தெரியவில்லையே. அம்மா
அழாதடா.
அம்மா, ரெண்டு கண்ணுல ஏதாவது ஒரு கண்ணு எடுத்துக்கடா, அது ஏதாவது ஒரு கண்ணாதான் இருக்கணும். நான் நான் எதுக்குமா பதில் சொல்லுவேன்? எனக்கு ரெண்டு கண்ணுமே முக்கியமா. அது போல நீங்க ரெண்டு பேருமே எனக்கு வேணும். ஏன்னா நான் செத்துருவேம்மா, நான் செத்துருவேம்மா. ரெண்டு பேரும் என் கூடவே இருமா,
ஏன்டா அழுற? டேய், வாய் மூடு. அந்த வார்த்தை
என் கூட வேறுமா சொல்லுங்கம்மா. ரெண்டு பேரும் இல்லைன்னா செத்துருவேம்மா.
சரிடா சரிடா, உன் கூடவே இருக்கிறேன்டா, உன் கூட
என்னை விட்டு எங்கேயுமே போகாதீங்கம்மா.
டேய், உன்னை போலவே உன் பிள்ளைங்களும் இருக்கிறான்டா. பெத்தவங்களே மறக்க கூடாது, வளர்த்தவங்களே மறக்க கூடாது. நான் வளர்த்தது வீண் போகல. இதை பாருடா, இனி நாங்கள் இருவரும் சண்டை போட மாட்டோம்.
உனக்கு கறிக்கடி.
உனக்காக நாங்க இருவரும் ஒன்னா ஒத்துமையா இருக்கிறோம்டா. சரியா?
மகனே, நீ அழக்கூடாது.
ஆ?
நீ நானா இத்தனைக்கு காரணம் யார்? உன்னுடைய தந்தை.
வாடா போடா.
என் வாழ்விலே விதியில்லாத விட்டது. கண்ணையை திருமணம் செய்து கொண்டு சீர சிறப்போடு வாழ நினைத்தேன். ஆனால் விதிவாசம்.
அப்பா,
யாரப்பா நீ? யார் பெற்ற பிள்ளை என்று தெரியவில்லை. என்னை வந்து அப்பா என்று அழைக்கின்றாய். யாரப்பா நீ?
என்னை யார் என்று தெரியவில்லை.
தெரியலையப்பா.
சிறிது நேரம் இருங்கள் தெரியும்.
எங்க அப்பா
நீயா? மலைக்குளத்து மணமேடையிலே உன்னை வேண்டாம் என்று அன்றே விரித்து வந்துவிட்டேன். ஏன் எதற்காக வந்திருக்கிறார்?
உங்களோடு வாழ்றதுக்காக நான் வரல, உங்க பிள்ளைய உங்ககிட்ட ஒப்படைக்க வந்தேன்.
என்னுடைய பிள்ளையா?
ஆமா,
யார் பெற்ற பிள்ளைக்கு நான் எப்படி தந்தை என்று உறவு கொடுக்க முடியும்?
எத்தனை பார்த்தா அப்ப நான் எத்தனை பார்த்தா கூப்பிடும், உன் பிள்ளைதான் அவன்.
என்னுடைய மகனா?
ஆமா இருங்க வரேன்.
எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. நீ இறந்து விட்டாய் என்று இத்தனை நாட்களாக நினைத்துக் கொண்டு ஒவ்வொரு நொடி பொழுது உன்னை நினைத்துக் கொண்ட பாவி நான் தனிமையிலே வாடிக்கொண்டிருக்கின்றேன்.
காத்திருப்பாய் கண்ணகி என்பதை மறந்து விட்டேன் அத்தா. உனக்காக வாழக்கூடிய ஜீவன் அல்லவா?
நான் உன்னை மறப்பேனா?
ஆ,
உன்னை நினைத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன்.
அப்படியா? என்னங்க, நம்மளுடைய மகனை பார்க்க வேண்டுமே.
நம்முடைய மகனா?
ஆமாங்க,
நமக்கு எப்படி மகன் என்று உறவு?
அயல்நாடு சென்று வருகின்ற பொழுது நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்தோமே, அப்பொழுதே கருத்தங்கி விட்டது.
அப்படியா?
ஆமா ஆமா, அறிவழகன் அறிவழகன்
நம்முடைய மகன் இதற்கின்றார். பேர் என்ன?
அப்பா, யாருன்னு
அறிவழகா, என்னை மன்னித்து விடப்பா. நான் ஏதோ மனதாலே பாதிக்கப்பட்ட பிள்ளை என்று நினைத்தேன். ஆனால் இப்போதுதான் தெரியும் என்னுடைய மகன் என்று.
நீங்க பெத்த போடலாம்ப்பா, அப்படிதான் பாருங்க.
உன்னை ஒரு தாய் இந்த பாவி நான் தவித்து விட்டேன். இருந்தாலும் என்னை மன்னித்து விட வேண்டும். காவேரி, யார் பெற்ற பிள்ளை என்று வராது, என்னுடைய மகன் தான் எடுத்து வளர்த்தாயா? உன்னை நான் தவறாக புரிந்து கொண்டு தவறாக பேசிவிட்டேன். என்னை மன்னித்து விடு காவேரி.
அப்பா, எனக்கு ஒரு ஆசை இருக்குதுப்பா, நிறைவேற்ற வைப்பீங்களாப்பா?
என்னப்பா ஆசை?
எந்த ஒரு பிள்ளைக்குமே கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குதுப்பா.
என்னப்பா பாக்கியம்?
என்னப்பா
நீ அம்மாவும் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கல, என் முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கங்கப்பா.
ஆஹா, என்னிடத்த தாய் தந்தை இன்னும் திருமணம் செய்யவில்லை.
ஒரே மாலை கூட இல்லடா, அந்த மாலை
ஆகினால் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமே என் மகனுடைய ஆசை. உன்னுடைய ஆசை நான்
நல்லா இருக்கு.
கண்ணகியை மனதார வாழ்த்துக்கள்.
கண்ணி வாழ்விலே பதினாறு செல்வங்களை பெற்றி தீர்க்க சுமதியாக வாழ வேண்டும் மனதார வாழ்த்துகிறேன்.
எப்படியும்
மகனே அறிவழகா, இவர்கள் உன் தாய் தந்தை, இவர்களோடு சந்தோஷமா இரு.
ஓ
அம்மா, நீண்ட நாள் பிரிந்திருந்தீங்க, இனிமேல் உங்க பிள்ளையோடு சந்தோஷமா இருங்க. வரமா.
இருமா,
ஏன்டா நீ உயிர் எடுக்கிற?
நீ எங்க இருப்பியோ அங்கதான் நானும் இருப்பேன்னு தெரியாதா? ஒரு கை பூச்சினா இன்னொரு கையில அடிக்க மாட்டேனா?
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
என்ன என்ன பண்ண சொல்றேன்? அங்க போய் நில்லு, பக்கத்துல நில்லு, இந்த பழக்கு மேல நில்லு.
ஏன் எதுக்கு
அப்பா, எனக்கு இன்னொரு ஆசை, இந்த அம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏ பொங்கல் தீபாவளி வந்துச்சுன்னா ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை சொல்லுவாங்க, அது போல சொல்றானே. ஏண்டா இப்பதான் ஒரு திருமணம் முடிச்சு அதுக்கடுத்து இன்னொரு திருமணமா?
மாமா, அவன் சின்ன பையன் ஏதோ தெரியாம பேசுறான். எனக்கு திருமணமே வேண்டாம். காலம் முழுவதும் நான் கன்னியாகவே இருந்து விடுகிறேன். கல்யாணமே எனக்கு வேண்டாம்.
காவேரி பேசுற கண்ணிய வாழ போகிறாயா?
ஆமா.
ஏண்டி, எதற்காகடி?
ஏ
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும். காலமெல்லாம் கண்ணியா வாழ போகிறேன் என்று உரைக்கின்றாயே, முறையா? உரைப்பதை கேளுடி. பொல்லாத காலம், உன்னை சொல்லாமல் கொன்று விடுவார்கள். இருக்கும் இடம் தெரியாமல் மறைத்து விடுவார்கள். உரைப்பதை கேளுங்க. நீ யாருக்காக வாழ்க்கை அர்ப்பணித்தாய்?
எத்தனை பேர் சொன்னாலும் சரி, நான் திருமணம் செய்துக்க மாட்டேன். கன்னி தாய் என்ற பெருமையே எனக்கு போதும். வருமா? என்னடா அது போச்சு?
எங்கேயும் போகலாம்.
குரங்கு எல்லாம் பண்ணுது பாரு.
காவேரி, நாங்கள் இருவரும் பெற்றெடுத்த பிள்ளைக்காக தானே உன் வாழ்க்கையை நீ அர்ப்பணித்தாய்.
ம்?
அப்படி இருக்கின்ற பொழுது மகன் உரைப்பதில் என்ன தவறு இருக்கிறது? அம்மா, இவனை நீயே மணந்து கொள்ளுங்கள் என்று உரைக்கிறாயே. இத பாருங்க, ஒரு பெண்ணா பிறந்தவள் எதற்காகவும் யாருக்காகவும் தொட்டு தாலி கட்டிய கணவனை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். ஆனா நான் விட்டுக் கொடுக்கிறேன். எதனால தெரியுமா?
அம்மா, எனக்காக கல்யாணம் பண்ணிக்குமா?
இப்படிதான் நான் பெத்தெடுத்து என்னன்னா அடங்குதா? அவங்க அப்பா சுத்துற மாதிரியே
நான் வேணும்னா நீ கல்யாணம் பண்ணிக்குமா?
அப்படியா? என்னங்க, உங்க இருவருடைய திருமணம் எங்க தெரியுமா நடக்கணும்?
எங்கு?
கானகத்தில் இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆலயத்திற்கு முன்பதாக தானே நான் தனிமரமா நின்றேன்.
ஆமா,
அப்பொழுதுதானே என் மகனை நீ கண்டெடுத்தாய்.
ஆமா.
ஆகையால் அந்த ஆலயம் தான் திருமணம்.
அதே ஆலயத்தில் அந்த அம்மனுக்கு முன்னாடி.